ஸோ அந்த வகையில் வந்துட்டு இப்போ நாங்கள் இன்றைக்கி வந்துட்டு ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள்.
ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
ஸோ எனிவே நாங்கள் வந்து இப்போ விஷயத்துக்குள்ளே போகலாம், சரிதானே? அதாவது வந்து இப்போ ஒரு குடும்பமாக இருக்கும்போது வந்து இப்போ குடும்பத்தில் வந்துட்டு ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தால் அது எல்லாருக்குமே சந்தோஷம். வீடியோ வந்து 1.5 நிமிஷத்தில் நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும், சரிதானே? கமெண்ட் பண்ணினா உங்களுக்கு ஏதாச்சும் வந்து நாங்கள் ஸோ தம்பி போன விடயமும் வந்து ஒரு சந்தோஷமான விடயம்.
கிஃப்ட்.
ஆணும் பெண்ணும் பலவிதமே. அனைவருக்கும் வணக்கம், நான் கிருஷ்ணா.
நாகினி.
ஓகே, இப்போ எங்கே நிற்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ சாவகச்சேரிக்கு பக்கம் தான் நிற்கிறோம், சரியா? ஸோ வந்து ஒரு நல்ல ஒரு அப்டேட் ஒன்று உங்களுக்கு தரப்போகிறோம். நல்ல ஒரு அப்டேட் ஒன்று வந்து யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்களுக்கு அண்ட் வந்துட்டு எங்களோட குடும்பத்துக்கு அண்ட் வந்துட்டு எங்களோட உறவுகளாகி, அதாவது எங்களை நேசிக்கக்கூடிய உங்களுக்கு, சரிதானே? அது எங்கள் மேலே பொறாமை கொண்டவங்களுக்கு அது எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து எங்களுக்கு தெரியாது, சரிதானே?
10 மணி பெரும்பாலும்.
யா, மேபி பத்தலாம். ஸோ வந்து உண்மையாக சந்தோஷமான ஒரு அப்டேட் தான். ஸோ வந்து அதை பார்க்குறதுக்கு முன்னம் எங்களுடைய சேனலுக்கு யாராச்சும் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால்
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க.
அது வந்து எங்களுக்கு ஒரு வகையில் சப்போர்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, சந்தோஷம் வந்து பார்த்திங்கன்னு சொன்னால், இன்றைய இந்த சந்தோஷமான ஒரு தருணத்தில் வந்துட்டு கவிதாஸ் வந்து எங்களோட கூட இல்லை. அதை நினைக்கும் போது ஒரு கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஆனால் கவிதாஸ் வந்துட்டு பட்டிக்குள்ளே போன விடயம் வந்துட்டு அதுவுமே வந்து கவிதாஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சந்தோஷமான விடயம், சரிதானே? அப்போ வந்து ரெண்டு சந்தோஷமான விடயம் வந்து நாங்கள் இப்போ உங்களோட ஷேர் பண்ண போகிறோம், சரிதானே? ஸோ உங்களுக்கான டைமை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நாங்கள் வந்து தரோம். ஸோ அது என்ன அப்படின்றத வந்துட்டு நீங்கள் கெஸ் பண்ணி வந்துட்டு வீடியோ பார்க்குற இந்த டைம்லேயே, அதாவது வீடியோ வந்து 1.5 நிமிஷத்தில் நீங்கள் வந்துட்டு எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும், சரிதானே?
ம்.
கமெண்ட் பண்ணினா உங்களுக்கு ஏதாச்சும் வந்து நாங்கள் கிஃப்ட் தருவோம்ன்றது போய் கிடையாது.
கிஃப்ட்.
யாருன்றது தெரியாது. வெளிநாட்டில் இருந்து கமெண்ட் பண்ணால் நீ கொடுப்பா கிஃப்ட்.
இல்லை, இங்கே வர டைம் இல்லை, ஃப்ரீயா.
ஆ சரி, ஓகே. ஸோ வந்து அந்த மாதிரி வந்து நீங்கள் எழுதுனீங்க அப்படின்னு சொன்னால் பார்க்கலாம். அதாவது இப்போ எங்கள் சார்பான சந்தோஷமான நிகழ்வு முதலாவது என்ன, அண்ட் வந்துட்டு கவிதாசுக்கான சந்தோஷமான நிகழ்வு வந்து என்னவாக இருக்கும் அப்படின்றத வந்துட்டு நீங்கள் கமெண்டில் தெரிவிச்சிங்க அப்படின்னு சொன்னால் உங்களோட பேரை வந்துட்டு நாங்கள் வீடியோவில் சொல்லுவோம், சரியா? ரைட் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த ஒரு 3 நிமிஷத்தை நாங்கள் எப்படி கடத்தலாம் அப்படின்னு சொன்னால், யாராச்சும் பாட்டு கேட்டிருந்தால் நம்ம வந்துட்டு பாடலாம், சரிதானே?
பாட்டு கேட்ட மாதிரி இல்லை.
ம்
அன்றைக்கு கேட்டவங்க யாரும் அப்போ அவ்வளோ, அதுக்கப்புறம் கேட்கல யாரும்.
ம் ம் பாட்டு யாரும் கேட்கல.
ம்.
ம் அப்போ நாங்கள் இந்த இந்த எங்கட இந்த சந்தோஷமான தருணத்துக்கு தான் ஒரு பாட்டு ஒன்று எடுத்துக்கோ அப்படி. அப்போ
சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரி பாட்டுன்றால் ம்.
என்னைய வந்து இன்றைக்கு ஒரு ஆள் கேட்டுடா பாட்டு வந்து இன்றைக்கு இது வந்து உங்களுக்கு டெடிகேட் பண்ணுறோன்னு, பட் வந்து ஃபோன் ஆஃப் ஆகிட்டுது. ஸோ அதால் வந்துட்டு பார்க்க முடியல. இந்த ஃபோன் வந்து சார்ஜெலாம் ஆஃப் ஆகிட்டுது. ஸோ வந்து இந்த சந்தோஷமான தருணத்தை வந்துட்டு வெளிப்படுத்துகிற மாதிரி ஒரு பாட்டு அப்படின்னு சொன்னால் என்ன பாட்டு?
நிறைய பாட்டு இருக்கு, எதை எடுக்கணுன்றேன் அவருக்கு.
யா, என்னதை சொல்லலாம்? அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், அந்த நினைவுகள் நெஞ்சினில் திரும்பிட திரும்பிட ஏக்கங்கள், அது ஒரு அழகிய நிலா காலம், கனவுகள் தினம் தினம் மூலா போகும்.
ஈரமாயிரம் மாற்றங்கள் காலம்
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவுகள் தினம் தினம் மூலா போகும், நிலவுகள் சேர்ந்து பூமியில் வாழ்ந்ததே அது ஒரு பொற்காலம். தொண்டை அடைக்குது. ஓகே, எனிவே அண்ட் வந்துட்டு இன்னும் ஒரு பாட்டு வந்து ஒரு அண்ணா ஒரு ஆள் கேட்டிருந்தார். தோளா தோளா தோள் கொடு கொஞ்சம் சாஞ்சிக்கணும், நட்பை பற்றி நாமும் பேசி தீர்த்துக்கணும், ஒன்னா புரிஞ்சுக்கணும், ஒவ்வொன்னா தெரிஞ்சுக்கணும், ஆணும் பெண்ணும் பழகிறமே காதல் ஒன்றும் தவறே இல்லை, காதலின்றி மனிதனும் இல்லை, நண்பர்களும் காதலராக மாறிய பின் சொல்வது வரதில்லை.
சாஞ்சிக்கணும்.
பட் வந்து தெரியும் எங்களை வச்சு தானே. நம்ம வந்து இப்போ என்ன பாட்டு வந்துட்டு நீங்கள் சொன்னாலுமே நாங்கள் வந்து அதில் ஒரு 2-3 வரினாலும் எடுக்கக்கூடிய அளவுக்கு வந்து கடவுள் வந்து ஒரு மெமரி பவர் வந்து எங்களுக்கு தந்திருக்கார்.
பார்த்து படிச்சா நல்லா இருக்கும். ம்.
ஸோ அந்த வகையில் வந்து சந்தோஷம். அண்ட் வந்து உண்மையிலே வந்து நிறைய பேர் கேட்டிருந்தாங்க பாட்டு வந்துட்டு எங்களுக்கு வந்துட்டு இப்போ பார்க்கக்கூடிய மாதிரி இல்லை.
ம்.
அண்ட் வந்து சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையின் பாதி பலம், சந்தோஷம் இல்லை என்றால் மனிதருக்கு ஏது பலம் அப்படின்னு மாதிரி அந்த பாட்டை கூட வந்துட்டு விஜய் பாட்டை நாங்கள் படிக்கலாம்.
இது ஏது பழம்?
ஸோ வந்து 1.5 நிமிஷம் வரைக்குள்ள இன்னும் ஒரு 6.5 நிமிஷம் மட்டும் எங்களுக்கு கதை கொண்டிருக்கு.
ஆ.
ஸோ அந்த பாட்டையே பாடலாம். சரி தானே.
ம்.
புயல் மையம் கொண்டால் மழை மண்ணில் உண்டு, எந்த தீமைக்குள்ளும் சிறு நன்மை உண்டு.
மண்ணில் உண்டு. ஓ.
ஓ வெற்றியை போலவே ஒரு தோல்வியும் நல்லதடி, வேப்பம் பூவிலும் சிறு தேன் துளி உள்ளதடி, குற்றம் செய்யாமல் ஒரு சுற்றம் இல்லையடி, விளையும் புன்னகையால் நீ இருட்டுக்கு வெள்ளையடி, தவறுகள் பண்ணி பண்ணி திருந்திய பிறகுதான் நாகரிகம் பிறந்ததடி.
அதுல அடி.
சரி, ஓகே, முடிச்சுக்கொள்ளும். அங்கே நல்லா எங்களை நிறைய டைம் பார்க்க இல்லாமல் இருக்கும்.
அது சந்தோஷத்துல உச்சகட்டம்.
சரிதானே? இன்னும் இப்போ இந்த காருக்குள்ளே இப்படி கேட்கணும், கார் கதவுட்டுனா அப்படி கேட்கும்.
Oh my god.
ஏதோ கோவிட் ஸ்டார்ட் ஆகும் போல.
Yeah, so anyway நாங்கள் வந்து இப்போ விஷயத்துக்குள்ளே போகலாம் சரி தானே. அதாவது வந்து இப்போ ஒரு குடும்பமாக இருக்கும்போது வந்து இப்போ குடும்பத்தில் வந்துட்டு ஒரு பிள்ளைக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷமான நிகழ்வு நடந்தால் அது எல்லாருக்குமே சந்தோஷம். ஸோ அந்த வகையில் வந்துட்டு இப்போ நாங்கள் இன்றைக்கு வந்துட்டு ஒரு சந்தோஷமான நிகழ்வு வந்து உங்களுக்கு சொல்ல போகிறோம். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃபர்ஸ்ட்டாக வந்து நாங்கள் எங்கள்கிட்ட நியூஸை வந்து பார்க்கலாம்.
ம் ம்
அதாவது நாங்கள் இவ்வளோ காலம் வந்துட்டு பாவிச்சிருந்தோம் வந்து ஒரு சின்ன ஒரு கார், அதாவது வந்து அல்டோ, சுசுக்கியோட அல்டோ கார் வந்து பாவிச்சிட்டு இருந்தோம் சார் தானே. ஸோ அதை வந்து உண்மையிலேயே நாங்கள் மனப்பூர்வமாக எங்களோட சந்தோஷமாக சமாதானத்தோட நல்லபடியாக எங்களோட தேவைக்கெல்லாம் ஈவன் இப்போ ரீசெண்டாக ஒரு சில வீடியோக்களில் கூட நாங்கள் சொல்லியிருந்தோம், அதை விற்கக்கூடாது, அதுதான் எங்களுக்கு இவ்வளோ காலம் வந்துட்டு உதவினது, அண்ட் காடு மேடு எல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தோம்.
ம் அது
ஆனாலுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதாவது வந்து எங்களுக்கு கஷ்டம் துன்பம் எல்லாம் இல்லை, ஒரு சின்ன ஒரு அப்டேட் உண்டு அப்டேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது வந்து ஒரு கொஞ்சம் பெருசாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது எங்களுக்கு பயன்படக்கூடிய வகையில் வந்துட்டு ஒரு கொஞ்சம் பெருசாக பார்ப்போம் அப்படின்னு சொல்லி என்னென்னு சொன்னால் வந்து இப்போ நாங்கள் இங்கெல்லாம் இருக்கும்போது வந்து இப்போ எல்லாம் சம்மர் சீசனுக்கு வந்து நிறைய வந்து வெளிநாட்டவங்கெல்லாம் வராங்க.
ம்
ஸோ வந்தால் வந்து எங்கிட்ட காருக்குள்ளே ஏற்றும் போது வந்துட்டு அவங்க இந்த இப்படி இருக்கிறது மாதிரி அந்த காலை கொஞ்சம் நீட்டை பஞ்சு படுற மாதிரி, ஸோ அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீல் ஆகும்போது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்காண்டி வந்து வெளிநாட்டுக்காரருக்காண்டி தான் நான் நீ கார் எடுத்து நீ அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக அப்படின்னுலாம் இல்லை.
இல்லை,
ஸோ இருந்தாலும் இப்போ எங்களோட வர்றவங்க வந்துட்டு கொஞ்சம் சௌகரியமாக இருந்து வந்தால் நல்லா தானே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு ஒரு கொஞ்சம் அடுத்த லெவலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள்கிட்ட அந்த அல்டோ காரை வந்துட்டு நாங்கள் கொடுத்துட்டு அதுக்கு அடுத்ததாக இன்னும் ஒரு கார் வந்து இப்போ மாற்றிருக்கோம். ஸோ இப்போ அந்த காருக்குள்ளே இருந்து தான் நாங்கள் வந்து கதைச்சிட்டு இருக்கோம் சார் தானே. ஸோ இந்த கார் வந்து என்ன காராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் தான் கமெண்ட் பண்ண போகிறீங்க சார் தானே.
கெஸ் பண்ணணும்.
யா, அது வந்து கெஸ் பண்ணிடுவீங்கன்னு நான் நினைக்கிறேன் வந்துட்டு இந்த
இல்லை இல்லை, பெரும்பாலான யோசிப்பாங்க. இருந்தாலும் போடுங்க.
யா நீங்கள் வந்துட்டு கெஸ் பண்ணுங்கள். ஸோ வந்து சரியாக இருந்தாலுமே நாங்கள் வந்து எல்லா கமெண்ட்டும் வந்துட்டு நாங்கள் வாசிப்போம். ஸோ உண்மையிலே வந்து சந்தோஷமாக இருக்குது. என்னென்னு சொன்னால் இது கொஞ்சம் அல்டோவோட ஒப்பிடும்போது வந்து கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்குது. அண்ட் வந்துட்டு ஏர் கண்டிஷனர் எல்லாம் வந்துட்டு பர்ஃபெக்டாக இருக்குது. அதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அண்ட் வந்து இந்த வெயிலத்துக்கு உண்மையிலேயே வந்துட்டு டொலரேட் பண்ண இல்லாமல் போயிட்டு கஷ்டமாக இருந்துச்சு.
ம்
உண்மையிலேயே வந்து வீட்டு வேலை நடக்கிறதால நான் அல்டோவை மாற்றாம வச்சுருந்தேன் சார் தானே. ஆனால் இப்போ ஒன்றும் செய்ய முடியாத ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு கொஞ்சம் வெக்கையுமே கூட இருக்கிறதால நாங்கள் வந்து மாற்றிட்டோம். அண்ட் வந்து ஒரு விஷயம் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொன்னால் அதை வந்து செஞ்சிடணும். அண்ட் வந்து ஸ்பெஷலி எங்களோட டென்மார்க் அம்மா அப்புறம் வந்து அங்கிள் வந்து சிலவில் வந்துட்டு வருவாங்க வந்து எதிர்வரும் மாதங்களில் சரிதானே.
வருவாங்க வருவாங்க.
ஸோ வந்தாங்க அப்படின்னு சொன்னாலுமே வந்து அவங்களையும் வந்து எங்களோட காரில் கூட்டிகிட்டு போனால் அவங்க வந்துட்டு எங்கேருந்தாலும் வருவாங்க. ஈவன் டென்மார்க்கு கூட காரில் போகலும்னு சொன்னால் கிருஷ்ணாட கார் அப்படின்னு சொன்னால் ஏறி வருவாங்க.
ம்
ஆனால் வந்து நான் எங்களுக்கு அது ஒரு மாதிரி போன முறையெல்லாம் அம்மாக்களை வந்துட்டு கொழும்புக்கு நாங்கள் அல்டோ கார்லாம் கூட்டிகிட்டு போனோம்.
ம் அதான்.
ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது வந்து ஒரு கொஞ்சம் கவலையாக இருந்துச்சு.
கஷ்டப்பட்டு.
இது ஏன்னு சொன்னால் அவங்கெல்லாம் அங்கே டென்மார்க்ல எல்லாம் நல்ல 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 வாகனங்கள், ஈவன் BMW கூட வந்துட்டு பாவிச்சவங்க.
ம்.
எங்களுக்கு மேலே வச்சுக்கக்கூடிய அன்பின் நிமித்தம் எங்களோட இதில் எல்லாம் வராங்க அப்படின்னு நினைக்கும் போது சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
ஸோ வந்துட்டு அம்மாக்களும் வர்ற டைமில் கொஞ்சம் பெருசாக இருந்தால் அவங்களும் ஹாப்பியாக அவங்களோட பயணம் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா. அண்ட் வந்து முக்கியமாக இப்போ அவங்க இவங்களுக்காண்டி இல்லை, எங்களோட ஒரு சேஃப்டி அண்ட் வந்து நாங்களும் கொஞ்சம் சௌகரியமாக வந்துட்டு பயணம் செய்யலாம் அப்படின்றக்காண்டி வந்துட்டு நாங்கள் இந்த ஒரு அப்டேட்டை வந்து பண்ணியிருக்கோம்.
ம்.
கண்டிப்பாக நீங்கள் விஷ் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ என்ன கார் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நாளைய தினம் வந்து அது என்ன கார் அப்படின்றத நாங்கள் வந்துட்டு அப்படியே ஃபுல்லாக அவுட்டாக வந்துட்டு காரை அப்படியே ஒரு கார் டூர் ஒன்று நாங்கள் ஸ்பெஷலாக போடுவோம். சரிதானே? ஃபெஸ்ட்டுக்கு வந்து நாங்கள் ஒரு கார் ஒன்று முதல் வந்து 15 லட்சத்துக்கு வந்து எடுத்திருந்தோம். ஸோ அதுக்கு பிறகு அது டபுளில் வந்துட்டு நாங்கள் 34 லட்சத்துக்கு வந்து எடுத்திருந்தோம். ஸோ இப்போ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த லெவலில் வந்துட்டு மாற்றிருக்கோம். ஸோ ப்ரைஸுன்னு சொல்லல, ப்ரைஸ் சொன்னாலுமே நீங்கள் கண்டுபிடிச்சிருவீங்க அப்படின்றக்காண்டி. ஸோ அதையுமே நீங்கள் வந்துட்டு கெஸ் பண்ணுங்கள். சரிதானே? வந்துட்டு என்ன விலைக்கு எடுத்துருப்போம் அண்ட் வந்துட்டு என்ன காராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சந்தோஷமான விடயம். அது மட்டும் இல்லை, இப்போ எங்களோட தம்பி அதாவது கவிதாஸ் வந்துட்டு எமர்ஜென்சியாக வந்துட்டு பட்டிக்குலோக்கு ஒரு நாள் வந்துட்டு அண்ணா போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியும் வந்து என்னடா நீ இதெல்லாம் சொல்லி ஆசை உனக்கு விருப்பம்னு சொன்னால் நீ போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அதில் நாங்கள் பஸ் புக் பண்ணி அனுப்பிட்டோம்.
அதான்.
ஸோ நேற்று வர்றேன் அப்படின்னு சொல்லி இருந்தவர் வந்து நேற்று தினம் வர முடியாமல் போயிட்டு ஸோ வந்து ஆள் இன்றைக்கு தான் வருவார். இன்றைக்கு நைட்டுக்கு பஸ்னா நாளைக்கு வந்து ஆள் வந்துடுவார்.
ம்.
ஸோ தம்பி போன விடயமும் வந்து ஒரு சந்தோஷமான விடயம். ஆனாலுமே அது அவன் பர்சனல் லைஃபோட சம்மந்தப்பட்ட ஒரு விடயம்ன்றதால அது அவன் அனுமதியோடு நாங்கள் சொல்லலாம் அப்படின்ட்டு வந்து டிசைட் பண்ணியிருக்கோம்.
ம்.
அது என்னவாக இருக்கும் அப்படின்னு அதையுமே நீங்கள் வந்துட்டு கெஸ் பண்ணுங்க. ஆனால் கண்டிப்பாக கல்யாணம் இல்லை, சரிதானே?
இல்ல, அவங்க அப்படிதான் நினைப்பாங்க.
யா கண்டிப்பாக கல்யாணமோ ரெஜிஸ்ட்ரேஷனோ இல்லை, சரிதானே? அதை மட்டும் நாங்கள் சொல்லிக்கிறோம். அப்போ எதுவாக இருக்கும்?
இல்ல, கல்யாணம் அப்படின்னா நாங்க அங்க எல்லாருமே போயிருவோம் மொத்தத்தோட.
யா மொத்தமாக போயிடுவோம். அண்ட் வந்து கல்யாணம் இல்லை.
ம்.
இப்போ இது கூட வந்து எங்களுக்கு ஒரு சந்தோஷமான செய்தியை நாங்கள் தெரிவிக்கிறோம் தானே. ஸோ அதே மாதிரி கூட நீங்கள் நினச்சி கொள்ளலாம், சரிதானே? உங்களுக்கான ஒரு சின்ன குழுவாக வந்து நாங்கள் சொல்லியிருக்கோம், சரிதானே? அதையும் என்ன அப்படின்னு நீங்கள் கெஸ் பண்ணுங்க. அது தம்பி வரட்டு, நாங்கள் தம்பியை கேட்டுட்டு அவன் அனுமதியோடு அதை நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
இப்போ நான் வந்து தான் நான் தானே பெரிய ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவன் விஷயத்தை நான் வந்து சொல்ல முடியாது. ஸோ அவனோட கெஸ் பண்ணிவிட்டு நாளைய தினம் நாங்கள் அதை வந்துட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறோம். ஸோ இந்த கார் டூர் வந்து நாளைக்கு நாங்கள் போடுவோம். ஸோ பெரிய ஒரு எதிர்பார்ப்போட நீங்கள் காத்துருங்க. என்ன கார் அப்படின்றத பார்க்கலாம். அண்ட் வந்து என்ன விலைக்கு எப்படி நாங்கள் வாங்கியிருக்கோம் அப்படின்றத வந்துட்டு நாங்கள் வந்து காட்டுறோம். அண்ட் வந்துட்டு இது எல்லாமே முழுக்க முழுக்க எங்களுக்கு யூடியூப்ல இருந்து வந்த வருமானத்தில் தான் நாங்கள் வாங்கினாங்களே தவிர யாரும் வந்து ஒரு ரூபா கூட வந்து எங்களுக்கு ஹெல்ப் பண்ணல சார் தானே.
ம்.
சில பேர் நினைக்க குடும்பம் வந்து அப்போ சம்மருக்கு போன யாரோ கொடுத்துட்டாங்க நல்லா இந்த கார் வாங்குறதுக்கு அப்படின்னு சொல்லி.
அதான் குடுத்துட்டாங்க.
கண்டிப்பாக இல்லை, யாருமே வந்து ஹெல்ப் பண்ணலை. வந்து எங்களுக்கு வந்து நாங்கள் எங்களோட யூடியூப் வருமானத்துலேருந்து தான் இந்த கார் வந்து வாங்கியிருக்கோம். கண்டிப்பாக மக்களே நீங்களுமே வந்துட்டு யூடியூப் செஞ்சால் கண்டிப்பாக உங்களுக்கும் வந்துட்டு வருமானம் கொண்டு வரும்.
ம்.
அதை நீங்கள் வடிவாக சேமிச்சா எவ்வளோதான் காசு பணம் இருந்தாலும் நேற்று அந்த அக்காவை பார்த்தா தானே எவ்வளோ உழைச்சாங்க, ஆனால் வட்டி கட்டியை வந்து அழிஞ்சு போயிட்டாங்க.
அதுதான்.
ஸோ அந்த மாதிரி நல்ல ஒரு திறமை இருந்தால் அதை நீங்கள் கையகப்படுத்தி அதன் மூலம் நீங்கள் ஒரு நல்ல லைஃப்பை வாழ்ந்து கொள்ளலாம். சரிதானே? ஸோ அந்த வகையில் இது நாங்கள் யூடியூப் வருமானம் மூலமாக தான் வாங்கியிருக்கோம் அப்படின்றத நான் வந்து சொல்லிக்கொள்கிறேன். நாளைக்கு வந்து காத்துருங்க. அண்ட் வந்து ஸ்பெஷலி இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் நாங்கள் வந்து எஸ்கே விளக்குல வந்து ஒரு வீடியோ போடும். கண்டிப்பாக நீங்கள் அதை வந்து பாருங்கள்.
அதான்.
உண்மையிலே வந்து மனசை அவ்வளோ தூரம் வருடக்கூடிய ஒரு வீடியோவாக அது அமையப்போது. உண்மையிலே வந்து பார்த்தா கண்டிப்பாக நீங்கள் அழுவீங்க. அந்த ஒரு சுச்சுவேஷனில் அந்த ஒரு வீடியோ அமையும். ஸோ அது வந்து வர கொஞ்சம் லேட் ஆகும். மேபி ஸ்ரீலங்கன் டைம் ஒரு 1 and 1:30 அப்படி ஆகும்.
ம்.
சரி தானே? நாங்கள் இன்னைக்கு தான் வீட்டை போயிட்டு சாப்பிட்டுட்டு அதெல்லாம் எடிட் பண்ணி போடணும். சரி தானே? ஸோ இதை பார்த்த நீங்கள் அதையும் அப்படியே பார்த்துட்டு தூங்குங்க. ஸோ ஸ்ரீலங்காவில் இருக்கவங்க வந்துட்டு நீங்கள் நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம். சரி தானே? ஸோ ரெண்டு சந்தோஷமான விடயத்தை வந்துட்டு ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த டைமில் கவிதாஸ் இல்லை அப்படின்ற ஒரு சேடான செய்தியை வந்துட்டு இன்றைய தினம் வந்து நாங்கள் அப்டேட் பண்ணிக்கோம்.
அதான். ம்.
ஸோ வந்து தம்பி நாளைக்கு வந்துடுவோம். சரி தானே? So Yadhu, how do you feel now? அதாவது நீ எப்படி வந்து ஃபீல் பண்ணுற இப்போ இந்த காரை மாற்றுனது?
இல்ல, நான் முதல்ல என்ன உண்மையா காருக்குள்ள ஏறுவேன்னு நினைக்கவே இல்லை.
ஓ
சத்தியமா. சத்தியமா. இப்ப அல்டோம் வந்து அது உங்களோட உடல் உறுப்பு மாதிரி.
ம் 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 ம்
அதை இப்ப கொடுத்தது கூட ரொம்ப கவலை தான். அது அது ஏறுற காடு மலை எல்லாம் ஏறி தெரியும். அது எல்லா ஒரு புள்ள மாதிரி தான் அது ஒரு நமக்கு என்ன அது எல்லா விதத்துலையும் ஹெல்ப் பண்ணிருக்கு ரொம்பவே.
ம் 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 ம்
கொடுத்த ஒரு கவலை. ஆனா இதுவும் பிரச்சனை இல்லை. இது வந்து உண்மையில அந்த அவுடிக்குள்ள ஏறுன மாதிரி ஃபீலா இருக்கு எனக்கு அந்த.
யா, நல்ல சாஃப்டாக நல்ல ஏர் கண்டிஷனர். உண்மையிலே ஆல்டோ இவ்வளோ தூரம் நாங்கள் ஓடி இருப்போம். போகாத இடம் இல்லை, ஏறாத மலை இல்லை, போகாத காணி கிணி எல்லாம் எல்லாத்துக்காலே கொண்டு இருக்கோம்.
ம்.
மழை வெள்ளம் அது இதாண்டு எல்லா இடமுமே போயிருக்கோம். அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருந்திருக்கு வந்து ஆல்டோ. ஆனால் ஒரு சின்ன மிஸ்டேக் விட்டுட்டு நாங்கள் மழை டைமில் மாற்றிருக்கோம் கார். எனிவே பார்த்துக்கொள்வோம், அது பிரச்சனை இல்லை. அது எதுவாக இருந்தாலும் லைஃப்பில் ஒரு விஷயம் நாங்கள் வந்து விரும்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு செய்யக்கூடிய டைமில் வந்து அதை செஞ்சிடணும்.
ஆ.
நாளைக்கு வந்து மேபி நாங்கள் வசதியாகலாம் செய்யக்கூடிய மாதிரிக்கு, ஆனால் அதை அனுபவிக்கிறக்கூடிய அந்த ஒரு நிலைமை வந்து எங்கள்கிட்ட இல்லாமல் போகலாம். ஸோ எதை நாங்கள் ஆசைப்படுறோமோ அது செய்யக்கூடியான டைமில் நாங்கள் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். அண்ட் வந்து நான் உங்களுக்கு நல்லாவே தெரியும், எந்த ஒரு காரியமும் வந்து எடுத்தன் கவுத்தம் அப்படின்ற மாதிரி செய்கிற ஆளே இல்லை. எது சொன்ன ஒரு விடயம் கூட எனக்கு வந்து நல்ல சந்தோஷமாக இருந்துச்சு. ஆக்சுவலாக வந்து காருக்கெல்லாம் நான் ஏறுவேன் அப்படின்னு எதிர்பார்க்கல அப்படின்னு சொல்லி எஸ்பெஷலி வந்து யதுவை வந்து கலாய்க்கிறோம் நாங்கள் அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க. உண்மையிலே அப்படிலாம் ஒன்றுமே இல்லை. அவனை வந்து இன்றைக்கு அந்த லைவ்ல ஒரு அக்கா சொல்லியிருந்தா யதுவை கலாய்க்காட்டி தான் நாங்கள் குழம்புவோம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் அது வந்து நாங்கள் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வந்து செய்கிறது. அவங்க வந்து எங்களை கலாய்க்கிறது, நாங்கள் வந்துட்டு அவங்கள கலாய்க்கிறது. மேபி வீடியோவில் வந்துட்டு அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க பேசாமல் இருப்பாங்க. ஆனால் சும்மா டைமில் வந்து நாங்கள் மூணு பேருமே ஒரே மாதிரி தான் வந்து இருப்போம். சரி தானே? வீடியோ வந்து சும்மா ஃபனியாக இருக்கணும் அப்படின்றக்காண்டி தான் வந்து நாங்கள் அதெல்லாம் செய்கிறது. அண்ட் வந்து உண்மையிலேயே இன்றைக்கு இந்த ஒரு நிலைமையை கூட வந்து இன்றைக்கி நாங்கள் யதுவுக்கு வந்துட்டு கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொன்னால் வந்து இப்போ அதை நாங்கள் வேறு ஒரு ஆளுக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்க மாட்டோம். என்னென்னு சொன்னால் நானும் கவிதாசுமே நார்மலாக வந்து ஓகே கொண்டு போகக்கூடிய மாதிரி இருந்த ஒரு சுச்சுவேஷனில் அவன்ட நிலைமையை புரிஞ்சு அவன் பழகின ஒரு பழக்கத்தை கண்டு இன்றைக்கு நாங்கள் அவனை கூட்டிக் கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
இந்த தம்பிக்கு இப்போ தான் 20 வயசு ஆகுது.
ம்.
நாங்கள் பிறந்த நாளை கொண்டாடிட்டோம், அதனால் வயசு சொல்கிறத பற்றி குழம்ப தேவையில்லை. 20 வயசில் உண்மையிலே வந்து கார்லேயே ஃபுல்லாக பயணம் செய்கிறான். அண்ட் வந்துட்டு எவ்வளோ தூரம் காசு பணத்தோடு வந்துட்டு பிள்ளைங்கிறான். இவன் என்னட்ட கூட காசு இருக்காது, தம்பிகிட்ட தான் எப்பயுமே காசு இருக்குமென்னும் போது வந்து உண்மையிலே வந்து இதெல்லாம் ஒரு கடவுள்கிட்ட கிஃப்ட்டு தான் சொல்லணும். வந்து 20 வயசுல எல்லாம் நான் வந்து அப்போ தான் ஒரு சீட்டு போட்டு வந்து முதலாவது இந்த லேடிஸ் புஷ் சைக்கிளை வந்துட்டு 17 18 வயசுலாம் வந்து முதலாவது புஷ் சைக்கிள் வாங்கினான். 16 வயசுலாம் வந்து அந்த சின்ன ஒரு நொக்கியா ஃபோன் ஒன்று வாங்கினான். ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலைமையில இந்த 20 வயசுலேயே தம்பி வந்து அவன் பைக்கண்டா கொஞ்சம் வேறு பஞ்சு போடுற ஒரு நிலைமைக்கு வந்துட்டான் அப்படின்னு சொன்னால் எல்லாமே வந்து ஒரு கடவுள்கிட்ட ஆசீர்வாதம் தான். ஸோ அதனால் வந்து அவனுமே வந்து எங்களுக்கு தம்பி தான், நாங்கள் வந்து அப்படி யாரையும் அவாய்ட் பண்ணுறது இல்லை அப்படின்றதையும் நீங்கள் புரிஞ்சு கொள்ளணும். யா ஓகே, அப்போ ஸோ வந்து முடிச்சுக்கொள்வோம். இது ஒரு சின்ன ஒரு வீடியோ ஆக இருக்க போகுது, சரிதானே? ஸோ ரெண்டு விஷயத்தையும் நீங்கள் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம், சரிதானே? நைட் டைம் ஆகிட்டுது அண்ட் வந்து லேட் ஆகிட்டுது. ஸோ நிறைய கதைச்சு கொள்ள இயலாது. ஸோ இது வந்ததுக்கு, அதாவது இந்த கார் வந்தால் இருக்கட்டும், தம்பியிட அந்த நல்ல ஒரு விஷயம் நடந்தால் இருக்கட்டும், ஸோ எல்லாத்துக்குமே வந்து காரணம் இந்த வீடியோ பார்த்துருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமாகிய நீங்கள் தான். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் தான் வந்து எல்லாத்துக்குமே காரணம். நானோ இல்லாட்டி என்னோட திறமையோ இல்லாட்டி என்னோட கூட இருக்கிறவங்களோ இல்லாட்டி எங்களோட அம்மா அப்பாவோ யாருமே இல்லை. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஒவ்வொருத்தரும் தான் வந்து காரணம். ஸோ எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. நாளைக்கு இன்னும் பிக்காக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணலாம், சரி தானே? ஓகே, பாய். இந்த வீடியோ சம்மந்தம் கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள்.
சிறப்பா.
இன்னும் ஒரு வீடியோ சந்திப்போம். பாய்.
பாய்.